வணக்கம் வணக்கம் அனைவருக்கும். vazhga tamil channel உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் காணவிருக்கும் தலைப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நீதி வெண்பா என்ற செயலை நாம் பார்ப்போம். நுழையும் முன் கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். கற்றோர்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்பதை பற்றி சங்க இலக்கியங்கள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் இதில் நாம் பார்ப்போம். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்கிறது திருக்குறள். எப்படி தோண்ட தோண்ட நீர்கள் வந்து ஊற்றி எடுத்து அதிகமான நீரை தருகின்றதோ அதுபோல கற்க கற்க நமக்கு அறிவு என்ற ஆற்றல் பெருகி கொண்டு கொண்டே இருக்கும். கேள்வி கேட்போம், அதற்கு பதிலை நாம் ஆராய்வோம். இப்படியாக கற்றோர்கள் நிலை ஒரு கேணியை போல ஒரு நீரூற்றாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது திருக்குறளில். கல்வியை போற்றுவதை புறநானூறு காலத்திலிருந்து தற்காலம் வரை தொடர்கின்றன தமிழர். அப்போ கல்வி படித்தவர்களும் சரி, கல்வியாளர்களும் சரி, இன்றைக்கு நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்கின்றோம். படிக்காதவர்கள் நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே நீங்கள் சிந்திப்போமானால் படிக்காதவர்கள் நாம் அந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல, பூக்களை நாடி சென்று அந்த தேனை எப்படி அது வண்டுகள் எல்லாம் பருகி இன்பமாக பறந்து செல்லும், அதுபோல நாம் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? நூல்களை நாடி சென்று அறிவு பெற வேண்டும். என்ன மாணவர்களே, நூல்களை நாம் நாடி சென்று நாம் என்ன பண்ண வேண்டும்? நாம் அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி, அருளை பெருக்கி அறிவை திருத்தி. அப்படி என்றால் அருளை அருளை பெருக்க வேண்டும். இறைவனுடைய அருளை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும், அதிகரித்து கொள்ள வேண்டும். அறிவை திருத்தி நாம் நம்மளுடைய மூளைக்குள் இருக்கும் அறிவாகும் நம் சிந்திக்குள்ளே இருக்கின்ற செயல்களை நாம் சீராக்கி கொள்ள வேண்டும். கரடுமுரடான பாதைக்கு செல்லாமல் தீமையான வழிகளை விலக்கி நாம் எப்பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிவை நாம் சீராக்கி கொள்ள வேண்டும். சீர் என்றால் அதிகமான சந்தோஷமாக இருந்தாலும் அதிகமாக துக்கங்கள் கோபங்கள் இருந்தாலும் ஒரே மனநிலையில் நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது மருளை அகற்றி மதிக்கும் தெருளை. மருள் மருள் என்றால் மயக்கத்தை அகற்றி கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அதிகமாக பணம் இருந்தாலும் அதிகமான நமக்கு தோல்வி கிடைத்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதிலே நம்ம உரி திளைத்து இருத்தல் கூடாது. அப்பேற்பட்ட மருளை மயக்கத்தை நாம் அகற்றிவிட வேண்டும். மதிக்கும் தெருளை அப்படி என்றால் அறிவுக்கு தெளிவு தர தர வேண்டும். அறிவுக்கு நாம் தெளிவு தர, நல்லது கெட்டது இது அப்படி என்று ஒரு அறிவுக்கு நாம் என்ன பண்ண வேண்டும்? தெளிவான கருத்துக்களை நாம் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும் நம் இருதயத்திற்குள்ளாக. அடுத்தபடியாக மூன்றாவது வரிகளை பாருங்க. அருந்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம்.
அருந்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம். உயிருக்கு அரிய துண் துணையாய் இருப்பது இன்பம் சேர்க்கின்ற கல்விதான். உயிருக்கு நல்ல ஒரு அருந்துணையாய் இருக்கின்றது இன்பம் சேர்க்கின்ற கல்வியை. நீங்கள் கேட்கலாம், கல்வி கற்று இல்லாதவர்கள் கூட இன்பமாக இருக்கின்றார்கள். இல்லை, அது கிடையாது. கல்வி அறிவு பெற்றவர்கள் முழுமையான இன்பத்தை ருசி பார்க்க முடியும். கல்வி அறிவு இல்லாதவர்கள் அந்த கல்விக்குரிய ஒரு தேடுதல் இல்லாமல் மற்ற விலங்குகளைப் போல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் உள்ளார்ந்து நாம் பார்க்குமானால் கல்வி கற்றவர்கள் மட்டுமே நாம் என்ன முழுமையான பலன்களை, முழுமையான தேடல்களை, முழுமையான மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பொருந்துவதும் கல்வி என்றே போற்று. இறுதி வரிகளில் பொருந்துவதும் கல்வி என்றே போற்று. எனவே அதை போன்று நாம் என்ன பண்ண வேண்டும்? கல்வியை நாம் போற்றி காக்க வேண்டும் என்று முடிக்கின்றார்கள். இன்னும் ஒரு முறை இந்த பாடல்களை நான் வாசிக்கின்றேன். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருந்துவதும் ஆவிற்கு அருந்துணையாய் இன்பம் பொருந்துவதும் கல்வி என்றே போற்று. பாருங்க, இந்த பாடலை நமக்கு தந்தது செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர் நமக்கு சிறு கட்டங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சதாவதானம். சதாவதானம் என்றால் என்ன? சதம் என்றால் நூறு என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். செஞ்சுரி என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளத்திலே சதாவதானம். புரியுதுங்களா? நூறு செயல்கள் ஒரு நினைவாற்றலை, அவங்களோட நினைவாற்றலை சோதிப்பதற்காக ஒரே டைமில் ஒரே நேரத்தில் ஒரு காட்சி நிகழ்த்தப்படுகிற நூறு செயல்களை நினைவில் வைத்துக் கொள்வது விடையளத்திலே சதாவதானம். புரியுதுங்களா? அந்த சதம் என்றாலே நூறு என்ற அர்த்தம். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? நூல் வெளியீடு பார்ப்போம். சதாவதானம் எனும் கலையில் சிறந்து விளங்கிய செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர் தான் இந்த சவா சதாவதானத்தில் நல்ல ஒரு விளைவை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார் இல்லைங்களா? சரி, இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை வாழ்ந்திருக்கக்கூடிய காலம். இவர் செய்குத்தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலான்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர். இவர் இடலான்குடி எனும் ஊரை சேர்ந்தவர். பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். பதினஞ்சு வயசுலேயே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதாவது ஒரு பத்தாம் வகுப்பு மாணவர்களாக இருக்கின்ற அந்த வயதிலேயே செயல்கள் அதிகமாக இயற்றக்கூடிய அறிவும் ஆற்றலும் பெற்றிருக்கிறார். மற்றும் சீராபுராணத்திற்கு உரை எழுதியிருக்கிறார், உரையாக எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கில் அறிஞர் பலர் முன்பாக இவர் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி, பாருங்கள், நூறு செயலை ஒரே நேரத்தில் செஞ்சு காட்டியிருக்கிறாரு. அதனால் இவருக்கு சதாவதானி என்ற பாராட்டு பெற்று இருக்கிறார். இவர் நினைவை போற்றும் வகையில் அவர் பிறந்த ஊரிலேயே இடலாக்குடியில் மணி மண்டபமும் பள்ளியும் உள்ளன. மணி மண்டபம் பள்ளியும் கட்டி வச்சிருக்காங்க. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது. ஒன்றும் அழிவு பெறவே இல்லை. அவற்றையெல்லாம் பாதுகாக்குகின்ற ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. சரிங்க மாணவர்களே, இந்த நீதி வெண்பா இந்த தலைப்பையும் ஆசிரியரையும் எப்படி நினைவில் வைத்து கொள்ளலாம்? நீதி செய்வார் தம்பி அப்படி என்றால் செய்கு தம்பி, நீதி செய்வார் தம்பி, நீதி செய்வார் தம்பி ஞாபகம் வச்சுக்கினா நீதி வெண்பா செய்கு தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம நினைவில் வைத்து கொள்ளலாம். எல்லாருக்கும் இந்த காணொலி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நிச்சயமாக இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த ஒரு காணொலி மூலம் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.